Doctor, இன்னைக்கு எல்லா நோய்களுக்குமே லேப் டெஸ்ட் இருக்கு. நீங்க மனநல மருத்துவத்துல என்ன செய்றீங்க?
இது வந்து ஒரு நல்ல கொஸ்டினுங்க. இப்போ சர்க்கரை வியாதின்னு வரீங்க, நான் வந்து பிளட்டு சுகர் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஆமாம், சர்க்கரை இருக்குது, சராசரியோட அதிகமாக இருக்குது, யூரினில் சர்க்கரை இருக்குது. அதே மாதிரி பிபின்னு வரீங்க, நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, ஆமாம் பிபி அதிகமாக இருக்குது, குறைச்சலாக இருக்குதுன்ட்டு. அதே மாதிரி ஹார்ட்டில் கோளாறுன்னு வரீங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன். மூளையில் கோளாறுன்னு வரீங்க, ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன். ஸோ ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு எவிடன்ஸ் நிச்சயமாக இருக்குது. மனநோயில் வந்து என்ன பாதிப்பு? மனம்னா சொன்னது உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மனம்ன்றதில் வந்து மூடு, உணர்வுகள் இருக்குது. அடுத்தது எண்ணங்கள், தாட் இருக்குது. அடுத்தது அறிவுத்திறன் இருக்குது. ஸோ இந்த மூணையும் டெஸ்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் தேவைப்படுது. உங்கள் மனசு என்ன நிலைமையில் இருக்குது, இது வந்து உங்களுக்கு என்னன்னு காமிக்கிறதுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஆராய்ச்சிக்காக இது தேவைப்படுது. இப்போ நீங்கள் ஒரு மனச்சோர்வோடு வருவீங்க, எவ்வளவு சோர்வோடு இருக்கிறீங்க, நான் கொடுக்குற மருந்து உங்களுடைய சோர்வை எவ்வளவு நீக்கிச்சுன்னு நான் காமிக்கிறதுக்காக ஒரு அளவுகோல் வேணும்ல, அதுக்காக சில டெஸ்ட்டுகள் வச்சுருக்கிறோம். இந்த டெஸ்ட்டுன்னா எப்படின்னா உங்களை தொட்டு பார்த்து கண்டுபிடிக்கிற டெஸ்ட் இல்லை, உங்களையே கேள்வி கேட்டு இப்போ மனச்சோர்வாக இருந்தால் உங்களுக்குள்ளே என்னென்ன விளைவுகள் ஏற்படும், மனம் குதூகலமாக இருந்தால் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதை அளவுகோலாக பரவலாக ஒரு பொதுமக்கள்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபைண்டிங்ஸ் வருதுன்னு கண்டுபிடிச்சி, அதிலிருந்து அபவ் நார்மல் எது, பிலோ நார்மல் எதுன்றதை கண்டுபிடிச்சி, சராசரி எது, பெத்தலாஜிக்கல் எதுன்னு கண்டுபிடிச்சி ஒரு மார்க்கர் வச்சுருக்கிறோம். ஸோ நிறையா டெஸ்ட் இங்கே வந்து கொஷினர்ஸ், கேள்வி கேட்டு பதில் சொல்கிற மாதிரி டெஸ்ட்டுகள். சில விஷயங்களை வந்து நேரடியாக கேட்டு பதில் வாங்கிடலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் மனசு எப்படி இருக்குன்னு கேட்டு பதில் வாங்கிடலாம். பட் உங்கள் மனசில் இருக்கிற வக்கரத்தை வாங்குறதுக்கு நேரடி கேள்வி பதில் முடியாது. அப்போ மறைமுகமான கேள்வி பதில்கள் உண்டு. அந்த மாதிரி சில டெஸ்ட்டுகள் வச்சுருக்கிறோம். இன்னும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே கூட உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா என்கிட்ட வந்து கேட்கும்போது எனக்கு இருக்குன்னு கேட்க மாட்டீங்க, என் ஃப்ரெண்டுக்கு இருக்குதுன்னு கேட்பீங்க, என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருக்குதுன்னு கேட்பீங்க. உங்களுக்கு இருக்குதுன்னு கேட்டால் அது தப்பாக போயிடுமோ? அந்த மாதிரி கண்டுபிடிக்கிற சில டெஸ்ட்டுங்களும் இருக்குது. பொதுவான சூழ்நிலைகளை உங்கள்கிட்ட கொடுத்து இந்த சூழ்நிலையில் ஒரு மனுஷன் எப்படி நடந்துக்குவான், இந்த சூழ்நிலையில் ஒரு பர்டிகுலர் ஆள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், இந்த சூழ்நிலைக்கு என்ன அர்த்தம், அப்போ வந்து நீங்கள் முதல்ல உங்களுடைய ரியாக்ஷனை தான் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அதிலிருந்து சில விஷயங்களை கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி சில டெஸ்ட்டுகள் இருக்குது. அடுத்தது உங்களுடைய இன்டலெக்சுவல் பர்ஃபார்மன்ஸ், அறிவுத்திறன் என்ன, உங்களுடைய சாமர்த்தியம் என்ன, உங்களுடைய ஈடுபாடு என்ன, உங்களுடைய ஆர்வம் என்ன, இதுக்கெல்லாம் டெஸ்ட் இருக்குது. ஞாபக சக்தி எவ்வளோ இருக்குது, குறைஞ்சி போயிருக்குதா, அதிகமாக இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். மற்றது எல்லாம் பை ஹிஸ்ட்ரி வைஸு இப்போ தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரோம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஆயிருக்குது அப்படின்னா, இந்த ஸ்கேன், அதாவது ஸ்ட்ரக்சுரல் ஆர்கானிக் பிரெயின் சிண்ட்ரோம்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் உங்கள் மூளையில் பாதிப்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த டெஸ்ட் உதவும். அதுக்கு அடுத்தது குறிப்பிட்ட மருந்து கொடுத்தா அது மூளையில் போய் எங்கே வேலை செய்யுது, என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துது மூளையிலன்னு கண்டுபிடிக்கிறதுலாம் இப்போ ஓரளவுக்கு டெஸ்ட் வந்து இன்னும் இந்தியாவில் அதெல்லாம் வரல, வெளிநாடுகளில் இப்போ ட்ரையல் பேசிஸில் இருந்துகிட்டு இருக்குது. அது வந்துருச்சுன்னா இன்னும் அதிகமான டெஸ்ட்டுகள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ மனம்ன்றது இந்த மாதிரி மூடு, தாட்டு, இன்டலெக்ட், இது மூணையும் டெஸ்ட் பண்ணுற மாதிரி நிறைய டெஸ்ட் பேட்டரிஸ், அதாவது டெஸ்ட் பண்ணுற கொஷினர்ஸ், டெஸ்ட் பண்ணுற படங்கள், டெஸ்ட் பண்ணுற கதைகள், இந்த மாதிரி வச்சு ஒரு முடிவுக்கு வருவோம். உதாரணத்துக்கு இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கிறீங்க, போயிட்டுருக்கும்போது ஒரு அட்ரஸ் எழுதுன ஒரு போஸ்ட் கார்டு கிடக்குது. அதை பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சராசரியாக ஒரு மனிதன் என்ன இருக்கும், அட்ரஸ் எழுதி ஸ்டாம்ப் போட்டுருந்துச்சுன்னா கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போடுவேன். இது ஒரு சராசரி பதில். இப்போ நீங்கள் சந்தேகப்படக்கூடியதாக இருந்தால், யாரோ ஒருத்தன் எனக்குன்னே அந்த லெட்டரை போட்டு வச்சுருக்கிறான், அதனால் என்ன விஷயம்னு உட்காந்து கவனிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ள சந்தேகம் அதிகமாக இருக்குது. இப்போ அது இல்லாமல் அந்த அட்ரஸை எடுத்துகிட்டு போய் நானே தேடி கொண்டு போய் கொடுப்பேன் அப்படின்னா ஒன்று நீங்கள் ஏமாளி அல்லது பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி சில டெஸ்ட் பேட்டரிகள்ஸ் நிறையா வச்சுருக்கிறோம். இதை கன்சிஸ்டன்ஸாக முதல் கேள்விக்கு ரெண்டாவது கேள்விக்கு இடையில கொடுத்து முதல்ல ஒரு பாசிட்டிவ்க்கு நெகட்டிவ் ஆன்சர், நெகட்டிவ்க்கு பாசிட்டிவ் ஆன்சர்னு கிராஸ் செக்கிங் பண்ணுற அளவுக்குலாம் இருக்குது. இதில் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் லை ஸ்கோர்னு ஒன்று வச்சுருக்கோம். அதாவது நீங்கள் எவ்வளோ பொய் சொல்லி எங்களை ஏமாத்துறீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்கோர் வச்சுருக்கிறோம். ஸோ சாமர்த்தியமாக மட்டும் பதில் சொல்லிட்டு போகிறோன்றதை வச்சு நீங்கள் தப்பிச்சிடவும் முடியாது. இந்த மாதிரி சில டெஸ்ட்டுகள் இருக்குது. இதெல்லாம் இப்போ தான் ரொம்ப பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஃபுல் ப்ரூஃபாக மெத்தடாலஜிக்கலாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி டெஸ்ட்டுகள் தான் நாங்கள் அட்மினிஸ்டர் பண்ணி என்னென்ன மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்குதுன்றதை ஓரளவுக்கு நிர்ணயிக்க முடியுது.